வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி அக்டோபர் பதினொன்று சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்ருக்கோம். நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் அனைத்து எக்ஸாமுக்கும், அதாவது ப்ரிலிமினரி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா கொஷின் பேஸ்லையும் கொடுக்குறோம், எக்ஸ்ப்ளனேஷன் பேஸில் ஹிஸ்ட்ரி ஓரியன்டாகவும் கரண்ட் ஈவெண்ட்ஸ் ஓரியன்டாகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி அக்டோபர் பதினொன்று, ஓகே, சனிக்கிழமை. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இது அப்படின்னா ரோஹித் சர்மா. ஓகேவா, கிரிக்கெட்டில் ஏதோ ஒன்று அவார்டு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மும்பையில் சிஇஏடி கிரிக்கெட் மதிப்பீடு விருதுகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. அது என்ன சிஇஏடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து cricket rating award, cricket cricket rating அவார்டுன்னு சொல்லுவாங்க இதை. இது யாருக்குன்னா நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் இவர் இது எத்தனாவது இது அப்படின்னா இருபத்தி ஏழாம் இது, அதாவது டுவெண்ட்டி செவன்த். ஓகேவா, இருபத்தி ஏழாவது. ஓகே, இருபத்தி ஏழாவது சிஇஏடி அவார்டு கொடுத்துருக்காங்க, கிரிக்கெட் ரேட்டிங் அவார்டு. ம் இந்த சிஇஏடி அப்படிங்கிறது எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா மும்பையில். மும்பையில் இந்த ஃபங்க்ஷனை இனாகுரேட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழாவது சிஏஏ கிரிக்கெட் மதிப்பீட்டு விருதுகள் அக்டோபர் ஏழு மும்பையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதில் உலகளாவிய கிரிக்கெட் திறமையாளரை கௌரவிக்கிறதுக்காக. ஸோ ரோஹித் சர்மாவுக்கு சிறப்பு நினைவு பரிசு வழங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் ஜோ ரூட் ஆண்டின் சிறந்த ஆண் சர்வதேச கிரிக்கெட் வீரராக தேர்ந்தெடுக்கவும் பட்டிருக்கிறார். ஓகேவா, best male international cricketer of the year யாருக்கு அப்படின்னா ரோஹித் சர்மாவுக்கு. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க சிஇஏடி மதிப்பீடு அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதுகள் வென்றவர்கள் முழுமையான பட்டியல். சாம்பியன்ஸ் டிராஃபியை வென்றதற்காக சிறப்பு நினைவு பரிசு யாருக்கு அப்படின்னா ரோஹித் சர்மாவுக்கு. அதுக்கப்புறம் வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு அப்படின்னா பிரையன் லாரா. ஓகேவா, இது இந்த கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆண்டோட சிறந்த சர்வதேச கிரிக்கெட் வீரர் யார் அப்படின்னா ஜோ ரூட். ஓகே, ஆண்டின் சிறந்த டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேன் யார் அப்படின்னா சஞ்சய் சாம்சன், சஞ்சு சாம்சன். ஓகே, ஆண்டின் சிறந்த டி டுவெண்ட்டி பந்து வீச்சாளர் யாருன்னா வருண் சக்கரவர்த்தி. சிஇடி ஜியோ ஸ்டார் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸ்ரேயாஸ் ப பட் ஸ்ரேயாஸ் ஐயருக்கு கொடுத்துருக்காங்க. இது ஸ்ரேயாஸ் ஐயர். ஆண்டின் சிறந்த ஒரு நாள் சிறந்த ஒரு நாள் பந்து வீச்சாளர் கேன் வில்லியம்சனுக்கும், சிறந்த ஆண் ஒரு நாள் பந்து வீச்சாளருக்கு மேட் ஹென்ரிக்கும், சிஐடி வாழ்நாள் சாதனை விருது பி எஸ் சந்திரசேகர் அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்கள்ல இது யாருக்கு அப்படின்னா சிறந்த பெண் பேட்ஸ்மேனுக்கு ஸ்மிருதி மந்தனா, ஆண்டின் சிறந்த பெண் பந்து வீச்சாளர் தீப்தி சர்மா, ஆண்டின் வளர்ந்து வரும் வீரர் அங்கிரிஷ் ரகுவன்ஷி. சிறந்த தலைமைத்துவத்திற்கான விருது யாருன்னா டெம்பா பவுமா. ஆண்டின் சிறந்த ஆண் டெஸ்ட் பந்து வீச்சாளர்ல பிரபுத் ஜெய பிரபாத் ஜெயசூர்யா. ஸோ இந்த லிஸ்ட்டை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்குங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது யாருக்குன்னா ரோஹித் சர்மா, பிரையன் லாரா. ஓகே, ஆண்டின் சிறந்த ஆண் டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் ஹாரி புரூக். ஆண்டின் சிறந்த உள்நாட்டு கிரிக்கெட் வீரர் ஹர்ஷத் தூபே. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் போவோம். அடுத்த கொஸ்டின், கல்வி மற்றும் இந்த அது கல்வி மற்றும் பழங்குடியினர் விவகார அமைச்சகத்திலோடு இணைந்து ஆதர்ஷ் யுவ கிராம சபை. ஸோ இதுக்கு பேர் என்ன எம்ஒய்ஜிஎஸ் அப்படின்னா ஆதர்ஷ் யுவ கிராம சபா. இதை தான் எம்ஒய்ஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. பிரதம மந்திரி ஆதி ஆதர்ஷ் கிராம யோஜனா பிஎம்ஏஏஜிஒய். இது என்ன அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் பஞ்சாயத் ராஜ் கீழே இந்த யோஜனா இருக்கு. ஓகே, கல்வி மற்றும் பழங்குடியினர் விவகார அமைச்சகத்தோட இணைந்து திட்டமிடுறாங்க ஆதர்ஷ் யுவ கிராம சபை. இது என்ன அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு. இந்த கிராம சபை யுனைடெட் நேஷன் எஜுகேஷனல் சிமுலேஷனுக்காக, United Nation educational symbol, United Nation எஜுகேஷனை improve பண்ணுறதுக்காக ட்ரைபல் அஃபேர் மினிஸ்டர்ஸ்க்கு, சாரி ட்ரைபல் மக்களுக்கு, ஓகேவா, பழங்குடியின மக்களுக்கு ஐக்கிய நாடுகளின் கல்வி உருவாக்கப்படுதல் மாதிரி இதுதான். ஐநாவை அடிப்படையாக கொண்ட ஆதர்ஷ் யுவ கிராம சபை பள்ளியில் தொடங்க மத்திய அரசு திட்டமிட்டிருக்கு. அதிகாரிகளின் கூற்றுப்படி பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் கல்வி மற்றும் பழங்குடியினர் அமைச்சர்களோடு இணைந்து இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஓகேவா, எப்படின்னா ஏழு ஆறாயிரம் ஜவஹர் நவயோத்திய வித்யாலயா அறநூறு ஜவஹர் நவயோத்திய வித்யாலயாவுக்கும் இரநூறு ஏகலவ்ய மாதிரி குடியிருப்பு பள்ளிகள். ஓகேவா, ஏகலைவன்னு சொல்லுவாங்களா, Eklavya model residential school, Eklavya model residential school, modern resident school. அதுக்கப்புறம் ஜவஹர்லால் நேரு நவோதய வித்யாலயா ஸ்கூல். ஸோ இதில் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. எதுன்னு அப்படின்னா கிராம சபா. ஓகேவா, ஆதர்ஷ் யுவ கிராம சபா. இந்த இனிஷியேட்டிவ் மூலமாக கிராம சபா டெசிக்னேட்டட் ஸ்கூல் ஒம்போதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் மாணவர்கள் கிராம அளவிலான அதிகாரங்களாக பணியாற்றுவார்கள். இதில் சர்பஞ்சு, வார்டு உறுப்பினர்கள், கிராம செயலாளர், அங்கன்வாடி பணியாளர்கள், துணை செவிலியர், மருத்துவ, அதாவது இது என்னன்னா ஆக்சிலரி நர்ஸு.
நர்ஸ் மிட்வைஃப் மற்றும் ஜூனியர் பொறியாளர்கள் இவங்க அடங்குவாங்க. ஓகே, அடுத்து India will host international international solar alliance assembly எங்க அப்படின்னா எட்டாவது. ஓகேவா? எட்டாவது international solar alliance international solar alliance சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி எங்க நடக்குது? எட்டாவது அக்டோபர் இருபத்தி ஏழு இது வரைக்கும் எட்டாவது நடைபெறுது. எங்க அப்படின்னா மண்டபம் நியூ டெல்லி. ஓகேவா? பாரத மண்டபம் நியூ டெல்லியில நடக்குது. பாரத மண்டபம் நியூ டெல்லியில நடக்குது. Okay, Bharat Mandapam New Delhi. It will bring together global partners, strengthen collaboration in solar energy. அப்புறம் Ministry of New and Renewable Energy Pralhad Joshi இதில் பார்ட்டிசிபேட் பண்றாரு. ஓகேவா? சோலார் எனர்ஜியோட Ministry of Solar Energy, Ministry of Green எனர்ஜின்னு கூட சொல்லலாம். பிரகலாத் ஜோஷி பிரகலாத் ஜோஷி இதில் பங்கு பெறாரு. ஸோ அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை எட்டாவது சர்வதேச எட்டாவது சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி மாநாட்டை இந்தியா நடத்துது. இந்த நிகழ்வு புதுடெல்லியில உள்ள பாரத மண்டபத்தில் நடைபெறுது. சூரிய சக்தியில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த உலகளாவிய கூட்டாளர்களை ஒன்றிணைக்கும் பொருட்டு இது வந்து தூய்மையான மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக இந்த பயன்பாட்டை அதிகரிப்பது இதுதான் குறிக்கோள். ஸோ அனைவருக்கும் மலிவு விலையில சூரிய சக்தி மற்றும் பொதுவான இலக்கை நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம். ஓகே, அதுக்கப்புறம் உலக வர்த்தக அமைப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திருத்தப்பட்ட உலகளாவிய வர்த்தக வளர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான திருத்தப்பட்ட உலக வர்த்தக வளர்ச்சி கணிப்பு எத்தனை அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு percentage. World Trade Organization forecast படி ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். உலக வர்த்தக அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உலகளாவிய வர்த்தக வளர்ச்சிக்கான அதன் கணிப்பை ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜாக குறைஞ்சிருக்கு. இது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரிகளால் ஏற்படும் தாமதமான த இதுதான் இது. ஓகேவா? புதிய எண்ணிக்கை ஆகஸ்ட் மாதம் வெளியிட்டு முந்தைய மதிப்போட ஒன்று புள்ளி எட்டு பர்சன்டேஜிலிருந்து கூர்மையான சரிவை நம்ம கண்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டிற்கான வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜாக இதுக்கு முன்னர் ஒம்பது புள்ளி ஜீரோ புள்ளி ஒம்பது பர்சன்டேஜாக இருந்திருக்கு. ஸோ இந்த இதுக்கு வந்து ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் க்ரோத்து எப்போ இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஓகேவா? இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு ஏற்பட்ட சரிவு ஆகஸ்ட் மாதம் பல நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த அதிக வரிகளின் தாக்குதல்னால இந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல இந்த இண்டெக்ஸ்ல குறைஞ்சிருக்கு. ஓகே, அடுத்து எது முதல் நேரடி நெருக்கடியில் நேர்காணல் எது முதல் நேரடி நே நீருக்கடியில் நேர்காணல் மூலம் வரலாறு படைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நீருக்கடியில் யாரு? பலாவு. ஓகேவா? பலாவு பலாவு நீருக்கடியில் first live under water interview இதுதான். First live live under water interview interview நடந்திருக்கு. ஓகேவா? யார்? Palau made history with the first live under interview. இந்த raise awareness about protecting the ocean. ஓகேவா? இந்த பலாவுல ஃபர்ஸ்ட் வரலாறு சிறப்புமிக்க ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. பலாவுங்கிறது ஒரு கண்ட்ரி. அதில் அந்த பிரசிடென்ட் பேர் என்ன அப்படின்னா சர்னகல் விப்ஸ் ஜூனியர். அவர் தான் வந்து எடுத்திருக்கிறாரு. இதில் என்ன பிரத்யேகமாக ஒரு மாஸ்க் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் இதில் ஹைலைட்டு. லைஃபை டாக்கிங் மாஸ்க்கை யூஸ் பண்ணி அண்டர் வாட்டரில் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க. தொழில்நுட்ப ஒலி மூலம் ஒலியை கடத்துவதன் மூலம் மக்கள் நீருக்கடியில் பேச அனுமதிக்கிறது. ஸோ இதோட டிரான்ஸ்மிட்டிங் சவுண்ட் எப்படி அண்டர் வாட்டரில் நடக்குது அப்படின்னா allow people to talk under water transmitting sound through the light. Okay, so இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க ஃபிசிக்ஸ். பலாவ் எங்கே இருக்குது அப்படின்னா முந்நூற்றி நாற்பது தீவுகளை கொண்ட ஒரு பசிபிக் பசிபிக் தீவு நாடு அது. பிலிப்பைன்ஸின் கிழக்கே அமைஞ்சிருக்கு. தலைநகரம் நெகுருஸ் நெகுருல்முட். நாணயம் வந்து அமெரிக்க டாலர். அதிகாரப்பூர்வ மொழிகள் பலாவன் மற்றும் ஆங்கிலம். ஓஷி ஓஷியானியா கண்டம். ஓகேவா? அதுக்கப்புறம் லண்டன் தளமாக கொண்ட எந்த டிஜிட்டல் நிதி நிறுவனம் டிஜிட்டல் நிதி நிறுவனம் அதன் உலகளாவிய விரிவாக்கத்துக்கு ஒரு பகுதியாக இந்தியாவில் அதன் கட்டண தளத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னா இது இப்போ இந்த ரிவோல்ட். ஓகேவா? ரிவோல்ட் ரிவோல்ட் ரிவோல்ட்டுங்கிற இந்த digital finance London based digital finance firm வந்து பேமெண்ட் பிளாட்ஃபார்மை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஓகேவா? லண்டனை தளமாக கொண்ட டிஜிட்டல் நிதி நிறுவனம் ரெவோல்ட் அதன் உலகளாவிய விரிவாக்கத்துக்கு ஒரு பகுதியாக இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க கட்டண தளத்தை. உள்நாடு மற்றும் சர்வதேச கட்டணங்களுக்கான ஒரு தளத்தை நிறுவனம் இது தொடங்கியிருக்கு. யூபிஐ மற்றும் விசாவுடன் கூட்டாண்மை மூலம் செய்யப்படுது. இந்த சேவை ஆரம்பத்தில் பட்டியலில் உள்ள மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் பயனாளர்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியாவில் இருபது மில்லியன் பயனாளர்களை ரிவோல்ட் சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு வச்சிருக்காங்க. இந்தியாவில் இந்த யூபிஐ, ஜிபே இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஜிபே, ஃபோன்பே இதே மாதிரி, ஸோ பேபால் இதே மாதிரி அந்த மாதிரி தான் இது. ஓகேவா?
மூன்றாவது சர்வதேச ஊதா விழா அக்டோபர் ஒம்போதுல கொண்டாடுறாங்க. இது அக்டோபர்னா இது என்னன்னா பர்பிள் ஃபெஸ்டிவல் கோவால கொண்டாடுறாங்க. பர்பிள் ஃபெஸ்டிவல் இங்கே இன்டர்நேஷ்னல் பர்பிள் ஃபெஸ்டிவல் கோவால கொண்டாடுறாங்க. எப்போ அப்படின்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி. ஸோ எங்கே அப்படின்னா கோவால. இது வந்து Union Minister of State for Social Justice and Empowerment Ramdas Athawale வந்து இந்த பர்பிள் ஃபெஸ்டிவலை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கிறார். ஓகே, கோவால நடக்குது. சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை அமைச்சர் யாரு? டாக்டர் ராமதாஸ் அதவாலே பனாஜியில ஊதா விழாவை தொடங்கி வைக்கிறார். ஓகேவா? Purple festival, international purple festival மாற்றுத்திறனாளிகளை உள்ளடக்கியதாகவும் அவர்கள் பங்களிப்புகளை அங்கீகரிக்கிறதாகவும் இதை கவனம் செலுத்துது. பதினோரு ஆண்டுகளாக அனைத்து சமூகங்களின் வளர்ச்சிக்கும் அரசாங்கம் ஆதரவளித்து வர்றதான் இந்த டாக்டர் அத்வாலே கூறியிருக்கிறார். இந்த பர்பிள் ஃபெஸ்டிவலில் என்ன நடக்குது அப்படின்னா India first inclusive international festival for டிசபிலிட்டிக்காக நடக்கிற ஒரு விழா எது அப்படின்னா இதுதான். ஓகே, இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின் போவோம். பிரதம மந்திரி குசும் திட்டத்தை கேயூஎஸ்யூஎம், இது என்ன அப்படின்னா குசும் ஸ்கீம் அப்படிங்கிறது வயல்களில் அக்ரிகல்ச்சரில் இந்த சோலார் மூலயமா தண்ணி எடுக்கிற பம்பு சட்டை தான் இது குசும். அது எந்த வந்து Ministry of New and Renewable Energy இதை வந்து பிரதம மந்திரி கிசான் உர்ஜ சுரக்ஷா எவம் மத்தான் அபியான் அப்படின்னு சொல்லுவாங்க. குசும் அப்படின்னா என்ன அப்படின்னா பிரதம மந்திரி கிசான் உர்ஜா சுரக்ஷா ஏவேம் உத்தன் மகாபியான் மகாபியான் ஓகேவா? இந்த பிரதம மந்திரி இந்த குசும் திட்டத்தில் இதான் வந்து மெயின். இது ஆப்பிரிக்கன் ஐலாண்ட் நேஷன் மற்றும் இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸில் இதை வந்து லான்ச் பண்ணாங்க. இது எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னா இந்த ஸ்கீமை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது யாருக்குன்னா அக்ரிகல்ச்சருக்கு இந்த ஃப்ரீ வாட்டர் செக்யூரிட்டிக்காக ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்கறது தான் இது. ஓகேவா? முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு மெகாவாட் மூலயமா ரெடியூஸ் என்விரான்மெண்டல் பொல்யூஷன் சோலார் மூலயமா தண்ணி எடுக்கிறது. சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்ற அமைச்சகம் இதில் இருக்கிறாங்க. மத்திய அரசு சர்வதேச சூரிய சக்தி கூட்டணி தளத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் தீவு நாடுகளுக்கு பி எம் குசும் பிரதான் மந்திரி திட்டத்தை காட்சியளித்து திட்டமிடப்பட்டிருக்காங்க. ஓகேவா? இது புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் இதை முதன்மை அமைச்சகமாக இது பண்ணியிருக்காங்க, நோடல் மினிஸ்ட்ரியா. விவசாயிகளுக்கு டீசல் மயமாக்கலை நிறுத்தி சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைப்பதை நோக்கமாக கொண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதாறுக்குள்ள முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு மெகாவாட் சூரிய சக்தியை சேர்ப்பதே இதனோட இலக்கு. ஓகே, அதுக்கப்புறம் அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா சிபிஐ எட்டு, அதாவது ஆப்ரேஷன் ஹயாச்சின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா சமீபத்தில் எந்த நடவடிக்கையின் கீழ் சர்வதேச சைபர் குற்றங்களில் எட்டு முக்கிய உதவியாளர்களை சிபிஐ கைது செய்தது? ஓகேவா? Central Bureau of Investigation Operation Hayachi Operation Hayachi six. ஓகேவா? ஆப்ரேஷன் ஹயாச்சி சிக்ஸு என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் ஹயாச்சி சிக்ஸ் என்பது சிபிஐயின் சர்வதேச செயல்பாட்டு பிரிவு சிபிஐ எஃப்பிஐ, ஓகேவா, அமெரிக்க நீதித்துறை மற்றும் ஜெர்மன் அதிகாரிகளுடன் இணைந்து எட்டு குற்றவாளிகளை கைது செஞ்சாங்க. என்ன அப்படின்னா நிதி குற்றங்கள் சைபர் சார்ந்த நாற்பத்தஞ்சு சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு இந்த குற்றங்களுக்காக கைது செஞ்சிருக்காங்க. இதுதான் ஆப்ரேஷன் ஹச்சி சிக்ஸின் நோக்கம். என்ன அப்படின்னா உலகளாவிய பிரச்சாரம் ஏழு வகையான குற்றங்களில் கவனம் செலுத்துறது தான். ஒன்று சைபர் சார்ந்த நிதி குற்றங்கள், ரெண்டு குரல் ஃபிஷிங்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் cyber enabled financial crime, voice phishing, love and romance scam. So இது மூணு. அப்புறம் ஆன்லைன் பாலியல் மோசடி இது நாலு. அதுக்கப்புறம் முதலீட்டு மோசடி அஞ்சு, சட்டவிரோத ஆன்லைன் சூதாட்டம் இது ஏ ஆறு. ஸோ தொடர்புடைய பண மோசடி, அப்புறம் வணிக மின்னஞ்சல் சமரசம் மற்றும் மின் வணிக மோசடி, இது அனைத்து இதுதான் ஆப்ரேஷன் ஹயாச்சி. ஸோ சில முக்கியமான நடவடிக்கைகள்லாம் இது பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆப்ரேஷன் எச்சரிக்கை ராஜஸ்தான் எல்லையில் எல்லை பாதுகாப்பு படை நடத்தினது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் அடுத்த கொஸ்டின், புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தத்தை நீட்டிக்கும் ரஷ்யாவின் திட்டத்தை எந்த நாடு ஆதரிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஸ்டார்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா Russia proposal to extend New START treaty அப்படின்னா யூஎஸ்ஏ. ஓகேவா? Strategic arms reduction treaty, strategy strategy arms reduction treaty இதுதான் வந்து யார் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா யூஎஸ்ஏ ஆதரிக்கிறாங்க. ரஷ்யா இது வந்து எப்போ டெசிஷன் எடுத்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து. ஓகேவா? புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தத்தின் கீழ் அணு ஆயுதங்களின் மீதான வரம்புகளுக்கு இணைய இணங்குவதை ஒரு வருடத்திற்கு நீட்டிக்கும் திட்டத்தை யார் வந்து அமெரிக்கா ஜனாதிபதி ரஷ்யா வரவேற்றிருக்குது. ஓகேவா? இந்த ஸ்டார்ட்டுங்கிறது மூலாபாய ஆயுத குறைப்பு ஒப்பந்தம். இந்த ஸ்டார்ட் ஒன்று ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அமெரிக்காவிற்கு சோவியத் யூனியனுக்கும் இடையில கையெழுத்திட்டப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் நடைமுறைக்கு வந்துச்சு. அப்புறம் இந்த ஸ்டார்ட்டுங்கிற ஒப்பந்தத்தினால ரெண்டாயிரத்தி பத்தில் கையொப்பமிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து அமலுக்கு இருக்குது. ஓகேவா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த ஒப்பந்தம் ட்ரீட்டி லைவ்ல இருக்கும். அடுத்தது ஜெனரல் இசட் எதிர்ப்பு சக்தி மாற்றத்திற்கு வழிவகுத்த பின்னர் மடகாஸ்கரில் புதிய பிரதமரானார். ஓகேவா? ஜெனரல் இசட் எதிர்ப்பு சக்திக்கு மூலியமா யார் அப்படின்னா ரூபின் ஃபோர்னோட் ஜஃபேஸ்கோ. இவர் தான் வந்து மடகாஸ்கரோட ரூபின் ஃபோர்டுனாட் ஜஃபிஸ்போ அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் இப்போதைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் நியூ பிரைம் மினிஸ்டரா. ஓகே, ருபின் ஃபர்னாட் ஜஃபிஸ்போ அவர் வந்து புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மடகாஸ்கர் ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று நாட்டின் புதிய பிரதமராக இராணுவ ஜெனரல் ரூபின் ஃபெர்னாட்டை நியமித்திருக்கிறாரு. மடகாஸ்கர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரேபியன் சீட்டு தான் இருக்குது. ஆண்ட்ரி ரஜோலினா, தலைநகர் அன்டனரிவோ, நாணயம் மலகாசியா அரியரி. ஓகேவா, இந்த நாணயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ கொஷின்ஸ்லாம் நிறைய கேட்பாங்க. அடுத்தது தலிபான் ஆப்கானிஸ்தான் ஆக்கிரமித்த பிறகு, தலிபான்கள் ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்த பிறகு முதல் முறையாக அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலிடம் அனுமதி பெற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபரில் இந்தியாவுக்கு விஜயம் செய்தார். அவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் யார் அப்படின்னா அமீர் கான் முத்தாகி. ஓகேவா, இவர் தான் அது, இவர் தான் அமீர் கான் முத்தகி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காபூல் ஆட்சியை பிடித்த தலிபான் ஆட்சி, காபூலில் ஆட்சியை பிடித்த தலிபான் ஆட்சியின் தலைவரை இந்திய அதிகாரப்பூர்வமாக விருந்தளிப்பது இதுவே முதல் முறை. ஓகேவா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று இந்தியாவில் அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அதுக்கடுத்தது அடுத்த கொஷின். அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா உலக மனநல தினம், வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டே என்னைக்கு அப்படின்னா டென்த் அக்டோபர். இது வந்து என்ன தீம் இந்த வருஷத்துக்கு அப்படின்னா access to service mental health in catastrophes emergency. ஓகேவா, ஸோ அக்டோபர் பத்து access to service mental health in catastrophe and emergencies, catastrophe and emergencies இந்த வருஷத்துக்கு உண்டான தீம் இதுதான். இது என்ன அப்படின்னா world mental health day celebrate ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் பத்தாம் தேதி கொண்டாடுறோம். மனநல பிரச்சனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நபர் தெளிவாக சிந்திக்க முடியாமல் அவரது உணர்ச்சிகள் மற்றும் நடத்தையை கட்டுப்படுத்த முடியாத போது அத்தகைய நிலை மனநோய் என்று சொல்லப்படுது. ஸோ உலக மனநல தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கருப்பொருள் சேவைகளுக்கான அணுகல், பேரழிவுகள் மற்றும் அவசர நிலைகளில் மனநலம். ஸோ இதுதான். அடுத்து மணிலாவில் இந்தியாவின் முதல் திருமதி யூனிவர்ஸ் பட்டத்தை வென்று வரலாறு படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெர்ரி சிங். ஓகேவா, first Missus Universe Sherry Singh. Okay, Miss Universe இல்லை, மிஸ்ஸஸ் யூனிவர்ஸ். இவங்க என்ன அப்படின்னா who make history to winning India first ever Missus Universe title in Manila அப்படின்னா ஷெர்ரி சிங்.
மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மணிகா விஸ்வகர்மா, உலக அழகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓபல் சசுதா, அப்புறம் Missus Universe Sherry Singh. Okay, சமீபத்தில் இந்தியாவில் முதல் புல்லட் ரயில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் இயக்கப்படும் என்று அறிவித்தவர் யார்? இது வந்து அஸ்வினி வைஷ்ணவ். இவர் தான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வே அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லியிருக்கிறாரு. Announced that India first bullet train is expected to become August ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள. இந்திய அதிவேக ரயில் இணைப்பின் புதிய சகாப்தத்தில் நுழைய தயாராகி இருக்குது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள செயல்பாட்டுக்கு வரும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியிருக்கிறாரு. இந்தியா ஒரு விக்ஷித் பாரத், வளர்ந்த இந்தியா ஆக மாறுவதற்கான பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல் தான் இந்த புல்லட் ரயில். ஓகேவா? இது எதுக்கு எதுக்கு இடையில வரும் அப்படின்னா, குஜராத் மெக்சனாவில் நடைபெற்ற முதல் துடிப்பான குஜராத் பிராந்திய மாநாட்டை இந்த அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இது வந்து மரியா கொரினோ மச்சோவோ. ஓகேவா? மரியா கொரினா மச்சோடா அப்படிங்கிறவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இவங்களுக்கு வெனிசுலாவை பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இவங்க இவங்களுக்கு எந்த ஊரை சேர்ந்தனா வெனிசுவலா. ஓகேவா? வெனிசுவலாவை சேர்ந்தது சேர்ந்தவங்க இவங்க கொரினா. என்னத்துக்காகனா ப்ரொமோட்டிங் டெமோக்ராட்டிக் ரைட்ஸை ப்ரொமோட் பண்ணதுக்காக இவங்களுக்கு இந்த peaceful transition dictatorship to democracy அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு இந்த அவார்டு மரியா கொரினா மச்சோடா, ஓகேவா, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸில் திங்கட்கிழமை வந்து சந்திக்கும். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.